السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله أصحابه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. போற்றுகின்ற எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கிவிட்டு, அவனது அன்பும் அருளும் வற்றாத பெருங்கருணையும் இறுதி இறை தூதர் நமது உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்து மறைந்த அனைத்து நல்லடியார்களின் மீதும், குறிப்பாக இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றோம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே அவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட அருட்கொடைகள் தொடர்பாக பேசுகின்றான். இன் தஅத்து நிஅமத்தல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அருட்கொடைகளை நீங்கள் எண்ணி பார்க்க ஆரம்பித்தால் லா துஹ்சுஹா, அதை உங்களால் எண்ணி முடிக்க முடியாது என்று இறைவன் இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான். அப்படி எண்ணிலடங்கா, பட்டியல் இட முடியாத, எண்ணினாலும் முடிக்க முடியாத பல அருட்கொடைகளை இந்த உலக வாழ்க்கையிலே இறைவன் நம் மீது பொழிந்திருக்கின்றான், பொழிந்து கொண்டே இருப்பான். அப்படி இறைவனால் வழங்கப்பட்ட அருட்கொடைகளிலே மிக முக்கியமான அருட்கொடை, ஒவ்வொரு மனித வாழ்க்கையிலும் இதுதான் மிக முக்கியம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அதீத முக்கியத்துவம் பெறக்கூடிய அருட்கொடை தான் ஒரு மனிதனுடைய இளமை பருவம் என்று இஸ்லாமிய மார்க்கத்துடைய செய்திகள் நமக்கு தெளிவுபடுத்தும்.
எந்த அளவிற்கு என்று சொன்னால், இந்த இளமை பருவத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அளவிற்கு திருமறை குர்ஆன்ல சொல்லுவான் என்றால், கூவத்தன், மனித வாழ்க்கையிலேயே பலம் மிக்க திடகாத்திரமான பருவம் இந்த இளமை பருவம்தான். மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இளமை பருவத்தை அதிகமாக நேசிக்கக்கூடியதை ஒரு ஹதீஸின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா இந்த உலக வாழ்க்கை நமக்கு கொடுக்கப்பட்டது அவனை வணங்குவதற்குத்தான். அப்படி இறைவனை வணக்கம் புரிவதற்கு நல்ல உடல் வீரியமாக இருக்கக்கூடிய பருவம் இந்த இளமை பருவம்தான். முதுமை பருவத்தை விட அல்லது குழந்தை பருவத்தை விட அல்லாஹ்வை நன்றாக புரிந்து கொண்டு அவனை நேசித்து அதிகமான இபாதத்துகள்ல ஈடுபடக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க பருவம் இந்த இளமை பருவம் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமை நாளில் அர்ஷினுடைய நிழல் ஏழு சாரார்களுக்கு கிடைப்பதாக ஒரு செய்தி நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அந்த ஏழு சாரார்கள்ல ஆறு கேட்டகரி, ஆறு சாராரை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா பொதுவான கேட்டகரியாக அமல்கள் இருக்கும். ஆனா ஒரே ஒரு சாரார் மட்டும் இளைஞர்கள் என்று இறைவன் குறிப்பிட்டு ஒதுக்கி இருப்பான். நபிகளார் சொன்னார்கள், ஷாபுன் நஷா ஃபீ இபாதத்தி ரப்பி, அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாட்டிலே தன்னுடைய இளமை பருவத்தை கழித்த இளைஞனை இறைவன் அவருடைய நிழலை கொண்டு மறுமை நாளில் அரவணைத்துக் கொள்வான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லி தந்து இருக்கின்றாங்க. இப்ப இறைவன் எந்த அளவிற்கு அந்த இளமை பருவத்தை நேசிக்கின்றான் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தும். இப்ப இப்பேற்பட்ட இந்த இளமை பருவம் இன்றைய காலகட்டத்தில் நாம் எடுத்து பார்த்தோம்னா ரொம்ப சிக்கலான பருவமாக இருக்கின்றது. எந்த இளைஞர்களை பார்த்தாலும் அல்லாஹ் காப்பாற்றியவர்களை தவிர பெரும்பாலான இளைஞர்கள் தவறான பாதையில செல்லக்கூடியதை சர்வசாதாரணமாக நம்மால் கண்கூடாக பார்க்க முடிகின்றது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் எப்படி இந்த உலக வாழ்க்கையில ஒரு மனிதன் நடக்க வேண்டும் என்று சொல்லி தந்திருக்கின்றதோ, எப்படி இபாதத்துகளை செய்ய கற்றுத் தந்திருக்கின்றதோ, அதே போல இளமை பருவத்தை எப்படி கழிக்க வேண்டும், ஒரு இளைஞனை எப்படி ஒரு பெற்றோர் செதுக்க வேண்டும் என்பதற்கு பல வழிகாட்டுதல்களை நமக்கு தந்திருக்கின்றது. அதுல சூரத்துல் லுக்மான் என்ற அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய இறைவன் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் என்ற ஒரு நல்லடியாருடைய வரலாற்றின் மூலமாக ஒரு இளைஞனை எப்படி நாம் நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற மிக முக்கியமான பாடத்தை நடத்துகின்றான். ஒவ்வொரு இளைஞனும் மனதில் ஆழமாக பதிய வைக்க வேண்டிய செய்திகள், ஒரு இளைஞனை இளம்பெண்ணை வளர்த்தெடுக்கக்கூடிய பெற்றோர்கள் கடைபிடிக்க வேண்டிய உபதேசங்கள். சூரத்துல் லுக்மானுடைய முப்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் பதிமூணு முதல் பத்தொன்பது வரை இறைவன் அழகாக எப்படி ஒரு குழந்தையை இளைஞனாக அவன் உருவெடுக்கும் பொழுது அவனை வளர்த்தி வார்த்தெடுக்கணும், ஒரு தந்தையினுடைய அந்த ரோல் அதுல என்ன, ஒரு தாயினுடைய ரோல் என்ன என்பதை அழகாக பேசுகின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய மகனுக்கும் மத்தியில் நடந்த உரையாடலை வசனங்களாக பதிவு செய்கின்றான். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனிடத்திலே முதலாவது உபதேசமாக அல்லாஹ்வை பற்றி சொல்கின்றார். அவர் சொல்லி காட்டுகின்றார், இது கால லுக்மானுலி அபிஹி, லுக்மான் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்யும் பொழுது வஹுவ யஇதுஹு, அவர் உபதேசம் செய்தார், யா புனைய, என் அருமை மகனே, லா துஷ்ரிக் பில்லா, நீ அல்லாஹ்வுக்கு எதையும் இணையாக வைத்திராத, இணை கற்பித்து விடாத, இன்ன ஷிர்கல துல்முன் அலீம், நிச்சயமாக இணை வைத்தல் என்பது மகத்தான பெரும் அநீதியாக இருக்கின்றது, அதை மட்டும் நீ செஞ்சிடாத. இந்த உலகத்துல நீ வாழும் பொழுது அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும், அவனுக்கு இணையாக யாரையும் எந்த ஒன்றையும் வைத்திடக்கூடாது என்பதை தன்னுடைய மகனுக்கு கற்றுக் கொடுக்கின்றார். இந்த பாடத்தை தான் இளைஞர்களுக்கு முதலாவது நடத்தணும். அல்லாஹ்னா யாரு, அவனுடைய ஆற்றல் என்ன, அவனுக்கு இணையாக யாரும் கிடையாது, அவனை மட்டும்தான் நாம் வணங்க வேண்டும் என்ற மிக முக்கியமான பாடத்தை தான் ஒவ்வொரு பெற்றோரும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த இளமை பருவத்தினுடைய துவக்கத்திலே நடத்திடணும். முன்னாடி இருந்து சிறு வயதில் சொல்லி கொடுத்தாலும் அந்த ஒரு பதினோரு வயசுல இருந்து அவங்க இளமை பருவத்தினுடைய அறிகுறிகள் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்ப முதலாவது சொல்லிக் கொடுக்க வேண்டிய கல்வி இந்த இணை வைப்பு தொடர்பாகத்தான். இணை வைக்க மட்டும் செஞ்சிடவே கூடாது என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொடுக்கணும். அடுத்ததாக இறைவன் அடுத்த வசனத்துல பதிவு செய்கின்றான், லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனாருக்கு பெற்றோர்களை குறித்து சொல்லித் தருகின்றார். எப்படி அந்த இளைஞர்களுக்கு பாடம் நடத்துறாருன்னு பாருங்க. ஏன்னா இன்னைக்கு இளைஞர்களை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் பல இளைஞர்கள், இளம் பெண்கள் தன்னுடைய தாயையோ தந்தையோ மதிக்காத சூழ்நிலைகளைத்தான் நம்மால பார்க்க முடிகின்றது. சொல் பேச்சு கேட்பது கிடையாது. எந்த அளவிற்கு என்று சொன்னால் தாய் என்றும் தந்தை என்றும் பாராமல் கெட்ட வார்த்தைகளை சர்வசாதாரணமாக அவர்கள் மீது பயன்படுத்தக்கூடிய, ஏன் ஒருபடி மேலே போய் அவர்களை அடிக்கக்கூடிய இஸ்லாமிய பிள்ளைகளை நம்மால் பார்க்க முடிகின்றதா இல்லையா? லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துணை மகனுக்கு அறிவுறுத்துகின்றார், வசைனல் இன்சான பி வாலிதை ஹமலத்துஹு உம்முஹு வஹ்னன் அலா வஹ்னின் வ ஃபிசாலுஹு ஃபி ஆமைன் அனிஷ்குர்லி வலி வாலிதைக்க இலையல் மசீர். மனிதனுக்கு அவனுடைய பெற்றோரை குறித்து நாம் வலியுறுத்தி இருக்கின்றோம். அவனுடைய தாய் இருக்கின்றாளே, அவளை சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டு அவனுடைய பிள்ளையை அவள் சுமந்து பெற்றெடுத்தால் அவன் பாலருந்தக்கூடிய அந்த ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகள் சொல்லி இறைவன் சொல்கின்றான். எனவே எனக்கும் உன்னுடைய பெற்றோருக்கும் நீ நன்றி செலுத்து என்ற கட்டளையை அல்லாஹ் இடுகின்றான். பெற்றோர்களை குறித்து சொல்லிக் கொடுக்கணும்.
தாய் யாரு, தந்தை யாரு, தாய் பட்ட கஷ்டம் என்ன, எப்படி சிரமப்பட்டு பெற்றெடுத்தால் அவருடைய வேதனை என்ன, அவருடைய அந்த ஆரோக்கியத்தை நீ எப்படி பாலாக குடித்தாய் என்று இதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். குறிப்பாக இறைவன் எங்க பதிவு செய்கின்றான்னு பாருங்க. கட்டுப்படுவதில் அல்லாஹ்க்கு அடுத்தது அல்லாஹ்வுடைய தூதர், நன்றி செலுத்துவதில் அல்லாஹ்க்கு அடுத்தது பெற்றோர்கள் என்று இறைவன் தெளிவாக சொல்லி காட்டிட்டு அடுத்த வசனத்துல சொல்கின்றான், அந்த பெற்றோர்கள்ல இறைவனுக்கு மாற்றமாக உன்னை யாராச்சும் நடக்க சொன்னாங்க என்று சொன்னால் அவங்களுக்கு நீ கட்டுப்படாத, ஆனால் அவங்களிடத்துல நீ இந்த உலக வாழ்க்கையில நல்ல முறையில் நடந்து கொள். நம்முடைய பெற்றோர்கள் ஒருவேளை மாற்று மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் கூட, நாம் முஸ்லீம் ஆயிட்டோம், அவங்க மாற்று மதத்தில் இருக்கிறாங்கன்னா அவங்க மதம் சொல்லும்படி அவங்க சொல்லக்கூடிய கடவுள் கொள்கை அதெல்லாம் நீ கட்டுப்பட வேண்டாம். ஆனால் இந்த உலகத்துல அவங்களிடத்துல நீ அழகான முறையில தோழமை கொள், அவங்களுக்கு நீ பணிவிடை செய் என்று பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய மிக முக்கியமான பாடத்தை இறைவன் திருமறை குர்ஆனில் சொல்லித் தருகின்றான். ஒவ்வொரு இளைஞனும் மனதில் ஆழமாக பதிய வைக்கணும். அல்லாஹ்வை யாருன்னு தெரிஞ்ச பிறகு அவனுக்கு இணை வைக்காத சூழல்ல பெற்றோர்களுக்கு நாம் எப்படி கட்டுப்படணும், அவங்களை எத்து-, எப்படி நாம நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. அடுத்ததாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு மிக மிக முக்கியமான பாடத்தை நடத்துகின்றார். யா புனைய, என் அருமை மகனே, இன்னஹா இன்தகு மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஹர்தலின் ஃபதகுன் ஃபீ சஹ்ரத்தின் அவு ஃபி சமாவாத்தி அவு ஃபில் அர்தி யஅதி பிஹ அல்லாஹ். வானத்தினுடைய ஓரத்திலோ அல்லது பூமியினுடைய ஏதாச்சும் ஒரு பகுதியில கடுகு விதையளவு ஒரு பொருள் புதைந்திருந்தாலும் அதையும் இறைவன் கொண்டு வந்து விடுவான். இன்னல்லாஹ லத்தீஃபுன் ஹபீர், அவன் நுட்பமானவன், நன்கு அறியக்கூடியவன், இறையச்சத்தை ஊட்டுகின்றான். இந்த உலகத்துல நீ வாழும் பொழுது தவறு செய்யலாம், எங்க வேணாலும் இருந்து நினைச்சிடாத. நீ எங்க போனாலும் எங்க இருந்தாலும் யார் உன்னை பார்க்க முடியவில்லை என்று சொன்னாலும் இறைவன் உன்னை கண்காணித்துட்டே இருப்பான். கடுகு விதையளவு ஒரு பொருள் எங்கிருந்தாலும் அதுவும் இறைவனுக்கு தெரியும். அதையே இறைவன் கொண்டு வந்து கொண்டான் என்று சொன்னால் நீ என்ன காரியத்தை செய்தாலும் செய்ய முற்பட்டாலும் இறைவன் உன்னை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றான். இறையச்சத்தை கொடுக்கணும். இன்னைக்கு இதை கொடுக்க தவறி இருக்கும். கையில பல பெற்றோர்கள் ஸ்மார்ட் போன்களை கொடுத்துட்றோம், காலேஜுக்கு அனுப்பி விடுகின்றோம், ஸ்கூலுக்கு அனுப்பி விடுகின்றோம், படிப்பு கொடுக்கிறோம். அல்லாஹ்வை பற்றிய பயத்தை உண்டாக்கி இருக்கிறோமா? இறையச்சத்தை மனதில் சுமந்து அவங்க இந்த உலக வாழ்க்கையில நடக்கின்றார்களா? நம்மை நாமே கேட்டுக்கொள்ளணும். இன்னைக்கு அது இல்லாதனால தானே காதல் என்ற மாய வலையில சர்வசாதாரணமாக பல இளைஞர்கள் இளம் பெண்கள் விழுகின்றார்கள். அதனுடைய விளைவு என்ன? மார்க்கம் தடுத்த ஹராமான விபச்சாரத்தின் பக்கம் அது அழைத்து செல்கின்றதா இல்லையா?
மொபைல் போனை வைத்திருக்கின்றார்கள். அதில் அவர்கள் பார்க்கக்கூடிய தவறான காட்சிகள், சமூக வலைதளங்களில் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய முறைகள், இதற்கெல்லாம் என்ன காரணம்? நம்மளை யாரும் பார்க்கல, நாம யாருக்கும் தெரியாம தான் செய்யறோம். அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான். ஒருவேளை இவன் அதை வெளிக்கொண்டு வந்து நம்மை கேவலப்படுத்தி விட்டான் என்று சொன்னால் நம்ம உலகத்தில் நஷ்டப்பட்டுருவோம், மறுமையில் நஷ்டப்பட்டு விடுவோமே. எங்கே இருந்தாலும் இறைவன் என்று பார்க்கின்றான் என்ற இறை அச்சத்தை லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு உணர்த்துகின்றார். அடுத்ததாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார், யா புனையே, என் அருமை மகனே, அகிமிஸ் ஸலா, நீ தொழுகை நிலைநாட்டு, வஅமுர் பில் மஅரூஃப், நன்மையை ஏவு, வ அன்ஹா அனில் முன்கர், தீமையை தடு, வஸ்பிர் அலாமா அசாபக், பொறுமையை நீ கடைபிடித்துக்கொள், இன்ன தாலிக மின் அஸ்மில் உமூர், நிச்சயமாக இதுதான் உறுதிமிக்க காரியமாகும் என்று தொழுகையை பற்றி கட்டளை இடுகின்றார். தொழுகையை கொடுக்கிறார். இந்த தொழுகையை கொடுத்துட்டோம்னா அவனுக்கு இரையச்சம் அதிகமாக கூடி வரும். தொழுகை மானக்கேடான தவறான காரியங்களிலிருந்து ஒரு இளைஞனை, இளம்பெண்ணை, எல்லா மனிதர்களையும் பாதுகாக்கும். தொழுகையை நீ கரெக்டா பேணிக்கொள், நன்மையான காரியத்தை மக்களுக்கு மத்தியில் ஏவு, தீமையை நீ தடுத்துக்கொள் என்று இப்படி இதையெல்லாம் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துணை மகனாருக்கு அறிவுரையாக செய்துவிட்டு அடுத்ததாக அழகாக சொல்லி காட்டுகின்றார். ஒலா துஸஇர் ஹத்தக்கல் இன்னாசி ஒலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, மக்களை விட்டும் உன் முகத்தை நீ பெருமையோடு அகந்தையோடு திருப்பிக் கொள்ளாதே. எப்பேற்பட்ட வரிகள்னு பாருங்க. ஒவ்வொரு இளைஞனுக்கும் இளம்பெண்ணுக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய வரிகள். இன்னைக்கு அவங்களுடைய நி-, நிலைகளை எல்லாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் பெரியவர்களை அறவே மதிப்பது கிடையாது. நீ என்ன சொல்ல, நான் என்ன கேட்க, எனக்குன்னு ஒரு கெத்து இருக்கின்றது, நான் இப்படித்தான் இருப்பேன், நான் இப்படித்தான் பெருமையோடு நடப்பேன். அதற்கு ஒரு வார்த்தையை வச்சிருப்பாங்க, ஆட்டிடியூட்னு சொல்லுவாங்க. என்னோடது இப்படித்தான் இருக்கும், நான் இப்படித்தான் இருப்பேன் என்று இன்னைக்கு இருக்கிறாங்களா இல்லையா? அந்த இளைஞருக்கு, அந்த மகனாருக்கு எப்படி அவர் கற்றுக் கொடுக்கிறாரு பாருங்க. மக்களை விட்டும் பெருமையோடு முகத்தை நீ திருப்பி கொள்ளாதே சொல்லிட்டு சொல்றாரு, இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முஹ்தாலின் ஃபகூர். பூமியில கர்வமாக நீ நடக்காதே, அகந்தையும் கர்வமும் கொண்ட எவரையும் அல்லாஹ் நேசிப்பது கிடையாது, அல்லாஹ் வெறுத்து விடுவான். அல்லாஹ் வெறுத்துட்டானா உன்னை விட உலகத்தில் நஷ்டவாளி வேற யாரும் கிடையாது. தன்னுடைய மகனுக்கு சொல்லித் தருகின்றார். இதை நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லணும். இதை ஒவ்வொரு இளைஞனும் சரியாக கடைபிடிக்கணும். இறுதியாக சொல்லி காட்டுகின்றார், வக்சிது ஃபி மஷீக வஹ்துல் மின் சௌத்திக், உனது நடையில நடுத்தரத்தை நீ கடைபிடி. நான் தான் பெரிய ஆளுன்னு நினைச்சு நடக்காத, அதுல ஒரு நடுத்தரமாக நீ இரு, எல்லாரிடத்திலும் பணிவாக நடந்து கொள், பணிவை பேணிக்கொள், பெரியவர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள், சிறுவர்களை அணவைத்துக் கொள் என்று உன்னுடைய நடத்தையில் நடுத்தரத்தை நீ கடைப்பிடி. இன்ன அன்கரல் அஸ்வாத்தில சௌத்துல் ஹமீர், உன்னுடைய சப்தத்தை நீ உயர்த்தி பேசாதே, ஏனென்றால் சப்தத்திலேயே மிகவும் கேடுகெட்ட சப்தம் கழுதையினுடைய சப்தமாகும் என்று சொல்லி எல்லா வகையான உபதேசங்களையும் தன்னுடைய மகனாருக்கு சொல்லித் தருகின்றார். ஒரு இளைஞனை பண்படுத்த, ஒரு இளம்பெண்ணை பண்படுத்த பெர்ஃபெக்டான உபதேசங்கள். அல்லாஹ்வை பற்றி சொல்லிக் கொடுத்தார், பெற்றோர்களை குறித்து சொல்லிக் கொடுத்தார், அவங்களுக்கு எப்படி நாம பணிவிடை செய்ய வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தினார், இறை அச்சத்தை போதித்தார், தொழுகையை போதித்தார், அழைப்பு பணி செய்ய வேண்டும் என்று சொன்னார். மக்களிடத்தில் பெருமை அடிக்கக்கூடாது, நடுத்தரமாக நடக்க வேண்டும், பெருமையும் கர்வமும் வந்துவிடக்கூடாது, உன்னுடைய சப்தத்தை நீ உயர்த்தாமல் அழகான முறையில மக்களிடத்துல பேச வேண்டும் என்று எந்த அளவிற்கு உபதேசங்கள் இருக்குதுன்னு பாருங்க. இந்த அடிப்படையில் ஒரு இளைஞனோ இளம்பெண்ணோ நடக்க ஆரம்பித்தார்னா அவர் இஸ்லாமிய இளைஞனாக மாறிடுவார், இஸ்லாமிய இளம்பெண்ணாக மாறிவிடுவார். இப்படி நம்முடைய பிள்ளைகளை நாம வளர்த்தி அந்த ஒரு பருவ வயதை அடைய இருக்கிறாங்கன்னா அப்போவே செதுக்க ஆரம்பிச்சிடணும். இன்னைக்கு இந்த உபதேசங்களை நம்ம எப்படி பார்க்கிறோம் தெரியுமா? லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகனுக்கு என்று சொன்னால் சிறுவன்னு நம்ம நினைச்சு கொள்றோம். மகன் என்றுதான் குர்ஆன்ல வருகின்றது. பருவ வயதை அடைந்த மகனாக கூட இருக்கலாம். ஏன்னா இவ்வளவு உபதேசங்களை சொல்றாருன்னா புரியக்கூடிய வயசுல தான் சொல்லியிருப்பார். இப்ப இதை நம்முடைய பிள்ளைகளுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு சொல்லித்தரணும். வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் இதை அழகான முறையில் மனதில் பதிவேற்றம் செய்து நாம கடைபிடிக்கணும். இறுதியாக நபிகளார் எந்த அளவிற்கு இளைஞரை பக்குவப்படுத்தக்கூடிய செயல்களில் ஈடுபட்டிருக்கின்றாங்க என்பதற்கு ஏராளமான செய்தி இருக்கின்றன. அதில் ஒரே ஒரு செய்தியை மிக முக்கியமாக ஒவ்வொரு இளைஞனும் மனதில் ஆழமாக பதிய வைக்க வேண்டிய ஒரு சம்பவம். நபிகளாருடைய சபைக்கு ஒரு இளைஞர் வருகின்றார். அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு விபச்சாரம் செய்ய அனுமதி தாருங்கள் என்று கேட்கின்றார். எப்பேற்பட்ட சபை! ரசூலுல்லாஹ் பள்ளிவாசல் அமர்ந்திருக்கிறாங்க, சஹாபாக்கள் இருக்கிறாங்க. ஒரு இளைஞர் வருகின்றார், வந்துவிட்டு விபச்சாரம் செய்ய அனுமதி தாருங்கள் என்று கேட்கின்றார். இப்படி ஒரு நிகழ்வு இங்கே நடந்துச்சு வைங்களேன், அவ்வளவுதான், அந்த இளைஞனை ஒன்றுதானே பண்ணிடுவோம். சஹாபாக்களும் அப்படித்தான் அந்த இளைஞனை அடிக்க முற்பட்டார்கள், திட்டி தீர்த்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையாக இருந்துவிட்டு அவரை என்னிடத்தில் நெருங்கச் செய்து வாருங்கள் என்று அழைக்கிறாங்க. அந்த இளைஞரும் வருகின்றார். நபிகளார் எப்படி அந்த இளைஞரை பக்குவப்படுத்துறாங்கன்னு பாருங்க. இன்னைக்கு நமக்கு தவறு செய்யணுங்கிற எண்ணம் வந்துச்சுன்னா இதை நினைச்சிட்டாலே போதும், தவறுகள்ல இருந்து நம்ம எந்த தவறாக இருந்தாலும் அழகாக தற்கத்துக் கொள்ளலாம். நபிகளார் கேட்கின்றாங்க, இளைஞனே, இதை உன் தாய்க்கு நீ விரும்புவாயான்னு கேட்கிறாங்க. அவர் அப்படியே ஸ்டன் ஆயிடுறார். அல்லாஹ்வின் தூதரே, நான் எப்படி என் தாய்க்கு விரும்புவேன்? நான் அதை விரும்ப மாட்டேன். உன்னுடைய மகளுக்கு நீ இதை விரும்புவாயான்னு கேட்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதரே, மகளுக்கும் நான் இதை விரும்ப மாட்டேன். உன்னுடைய தந்தையினுடைய சகோதரிகளுக்கு இதை விரும்புவாயா? நிச்சயமாக விரும்ப மாட்டேன். உன்னுடைய தாயினுடைய சகோதரிகளுக்கு இதை நீ விரும்புவாயா? அல்லாஹ்வின் தூதரை விரும்ப மாட்டேன் என்று இப்படி அவர் சொன்ன பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவா, இவருடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவாயாக, இவரை மன்னிப்பாயாக என்று அந்த இளைஞருக்காக வேண்டி பிரார்த்தனை செய்கின்றார். ரொம்ப அற்புதமான சம்பவம். தபரானி, அஹ்மது போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எப்பேற்பட்ட வழிகாட்டுதல்னு பாருங்க. இன்னைக்கு இளைஞர்களுக்கு இப்படித்தான் உபதேசத்தை கொடுக்கணும். இன்னைக்கு பெரியவர்கள் என்ன தப்பு பண்ணிடுறோம்னா, நமக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கின்றது, அதை வச்சு இளைஞர்களை கட்டுப்படுத்துகிறோம் என்ற பெயரில் அவங்களுக்கு பிடிக்காத வகையில், அவங்க வெறுக்கக்கூடிய வகையில் அவங்களிடத்துல உபதேசம் செய்கிறோம். அவங்க எப்படி நினைப்பாங்க, என்னடா இவர் எப்போ பார்த்தா அறுத்துட்டே இருக்கார், ஏன் இந்த எண்ணம் வருகின்றது? நாம பெரியவர், நமக்கு அதிகமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர், எப்படி அழகாக ஹேண்டில் பண்ணாங்க. இதுதான் உபதேசம். அந்த இளைஞரை அவங்க ஹேண்டில் பண்ண பக்குவப்படுத்திய விதம் தவறிலிருந்து அவரை வெளியேற்றி விட்டது என்று சொன்னால், இதற்கு தான் ஒவ்வொரு பெரியவர்களும் முயற்சி செய்யணும். ஒருத்தர் தவறு செய்கிறாரா, அவரை அழகான முறையில் நல்வழிப்படுத்துவதற்கு அழகான சம்பவம். அதே போல ஒவ்வொரு இளைஞனும் இளம்பெண்ணும் இந்த சம்பவத்திலிருந்து பெற வேண்டிய பாடம், தவறு செய்வதற்கான எண்ணம் வருகின்றதா உடனே நினைக்கணும், இதை நம்ம தாய்க்கு நம்ம விரும்புவோமா? இதுபோல நம்முடைய தங்கை செஞ்சால் நாம் ஏற்றுக்கொள்வோமா? நம்முடைய மகள் செய்தால் ஏற்றுக்கொள்வோம்? இந்த எண்ணம் வர ஆரம்பிச்சிருச்சு வைங்களேன், பல தவறுகளிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ளலாம். ஒரு இஸ்லாமிய இளைஞனாக உருவெடுப்பதற்கு இது போன்ற செய்திகள் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். இறுதியாக இன்றைய இளமை பருவம் என்பது ஆற்றல் மிக்க பருவம். அது இந்த காலகட்டத்தில் முஸ்லிம்களுக்கு, முஸ்லிம் சமுதாயத்திற்கு ஒரு இளைஞனுடைய பங்களிப்பு, இளம்பெண்ணுடைய பங்களிப்பு அதிகமாக தேவைப்படுகின்றது. அப்ப அந்த ஆற்றலை தவறான முறையில் பயன்படுத்தாம, வீணான காரியங்களில் பயன்படுத்தாம கல்வியை நோக்கி பயன்படுத்துங்க. மார்க்க கல்வியும் கற்றுக்கொள்ளுங்க. மார்க்க அடிப்படையில் உலக ரீதியான கல்விக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. ரெண்டையும் அழகாக பேலன்ஸ் பண்ணி கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய அந்த கல்வி, அந்த ஆற்றல் என்பது சமுதாயத்திற்கு மிகப்பெரிய அளவுல பயன்படும். ஏன்னா அவ்வளவு ஆற்றல் மிக்க பருவம். நாளை மறுமை நாள் அல்லாஹ் கேட்பான். திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான், லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நஈம். அந்த மறுமை நாளிலே நாம் கொடுத்த ஒவ்வொரு அருட்கொடைகளை குறித்தும் கண்டிப்பாக விசாரிப்போம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இப்ப இளமை பருவத்தை எப்படி கழித்தோம், இறைவன் விசாரித்தான் என்று சொன்னால் அதற்கு என்ன பதிலை நாம் வைத்திருக்கின்றோம் என்பதை சிந்தித்து ஒவ்வொரு இளைஞனும் இளம்பெண்ணும் இந்த ஆற்றலை மார்க்க அடிப்படையில சரியான முறையில பயன்படுத்தி தமக்கும் சமுதாயத்திற்கும் நன்மை பயக்கக்கூடிய வகையிலையும் நாளை மறுமை நாள்ல வெற்றியறக்கூடிய வகையிலும் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். அப்பேற்பட்ட பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக என்ற பிரார்த்தனையோடு இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.